Hi, என் பேர் லாவண்யா. நான் கிருஷ்ணகிரிலேருந்து வரேன். டுவெல்த் முடிச்சதும் வந்து நான் ஃபியூச்சர் விஷன் NEET academy வந்து ஜாயின் பண்ணேன். ஒன் இயர் படித்தேன். ஆனால் என்னால் சரியாக ஸ்கோர் பண்ண முடியல. அதனால செகண்ட் இயர் இங்கே வந்து கண்டினியூ பண்ணேன். நான் ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீ மார்க் எடுத்து கவர்மெண்ட் திருச்சி மெடிக்கல் காலேஜில் வந்து சீட் கிடச்சிருக்கு. உங்களுக்கு வந்துட்டு அஹ், ஏதாவது ஒரு எய்ம் இருந்துச்சுன்னா அதை நோக்கியே போங்க. நம்ம ஒரு வின்னர் ஆனோம்னா நம்ம கிட்ட தான் வந்து எல்லாம் சொல்லுவாங்க, ஏ சூப்பர், நீ சூப்பராக படிச்சிருக்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ் எல்லாம் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒரு லூசர் ஆனோம் அப்படின்னா அது நம்மள யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க, நம்மளோட பேரண்ட் தான் வந்து சொல்லுவாங்க. நான் தான் அப்பயே சொன்னேன்ல, எதுக்காக படிக்க வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட் வந்து நம்ம கிட்ட சொல்லும் போது அவ்வளோ ஒரு மாதிரி கஷ்டமாயிடும். இதுக்காகவாச்சும் நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சி படித்தேன். ஃபர்ஸ்ட் இயர்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் படித்தேன். அப்புறம் கிடைக்கலங்கிறதுனால நிறைய பேர் நிறைய சொன்னாங்க அப்பா கிட்ட, எதுக்கு படிக்க வச்ச அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அப்பா வந்து சொன்னார், இல்லைம்மா இப்படி நான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பரவாயில்ல விடுப்பா அப்படின்னு அப்பா கிட்ட சொல்லிட்டு நெக்ஸ்ட் இயர் கண்டினியூ பண்ணேன். கவர்மெண்ட் காலேஜ்ல எனக்கு சீட்டு கிடைச்சிருச்சு. இப்போ அவங்க கமெண்ட் பண்ணவங்க தான் ரிட்டர்ன் வந்து சொல்றாங்க, அஹ் எனக்கு தெரியும் நீ வாங்கிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்களும் ஏதாவது எய்ம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு அஹ் கொஞ்சம் லேட் ஆகும் தான், ஆனா அது கிடைக்கிற வரைக்கும் நீங்க யாரும் வந்துட்டு விடாதீங்க. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four.